Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் தக்காளி சாதம் சிம்பிளாக அதோட டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நானே இது ஒரு நாலு பேர்த்துக்கான அளவு சொல்கிறேன், இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். நம்ம குழம்புக்கு என்ன எண்ணெய் பயன்படுத்துவோமோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு டீஸ்பூனு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பட்டை மூணு துண்டு, ஏலக்காய் நாலு, கிராம்பு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நம்பர் போட்டுட்டு அது நல்லா பொடிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. நல்லா பச்சை மிளகாவும் கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் பச்சை வாசனை போக வணக்கி கொடுக்குறோம். அடுத்து பெரிய வெங்காயத்தை ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தையும் நல்லா சேர்த்து வணக்கி கொடுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம், அதை தாண்டி கொஞ்சமாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வணக்கி கொடுக்குறோங்க. வெங்காயம் பாருங்கள், டிரான்ஸ்பரண்ட்டாக வெந்து வந்துருச்சு. இன்னமும் கொஞ்ச நேரம் நல்லா வணக்கி கொடுக்கணுங்க. அந்த வெங்காயம் அப்படியே ஒரு கோல்டன் ப்ரௌன் கலராக வர வரும்போது அதோட டேஸ்ட்டு நல்லா அருமையாக இருக்குங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்குறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போக நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு தக்காளியை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறோங்க. இப்படி அரைச்சி எடுத்து ஊற்றி கொ தக்காளி சோறு செய்யும்போது இன்னும் அந்த தக்காளி சோறோட டேஸ்ட்டு அதிகம் இருக்குங்க. தக்காளியோட பச்சை வாசனை போக நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. இது தக்காளி நம்ம அரிஞ்சு போட்டிருந்தோம்னா அது கொஞ்சம் வேக டைம் ஆகும். இப்படி நம்ம அரைச்சி போடும்போது சீக்கிரம் வெந்துருங்க. அதோட பச்சை வாசனையும் சீக்கிரம் போயிடும். கொஞ்ச நேரம் வணக்கி கொடுத்ததுக்கப்புறம் இதுலேயே மசாலாலாம் போட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. வீட்லேயே அரைச்ச கறி மசாலா தூள் நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. இதுலேயே காஷ்மீரி சில்லி சேர்த்து அரைச்சனால அந்த கலர் நல்லா கொடுக்குங்க. நம்ம கலர் நல்லா வேணும்னா ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி தனியாக அரைச்சது சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்தா போதுங்க, அதிகம் வேண்டாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூனு சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போக நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. இது இந்த தக்காளி வேகும்போதே இந்த மசாலாவும் சேர்ந்து வெந்துருங்க. இப்போது இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான முழு அளவு உப்பையும் இப்பயே சேர்த்துடலாங்க. நான் உப்பு சேர்த்துட்டு இனி கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு அரிசி சேர்த்துக்கலாம். இப்போது கொத்தமல்லி தழை புதினா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். இப்பயே ஏன் சேர்க்குறோம்னா இதில் இந்த சாதத்தோடு சேர்ந்து இந்த கொத்தமல்லியெலாம் வேகும்போது இதோட ஃப்ளேவரும் சாதத்துக்கு இன்னொரு டேஸ்ட்டு, நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க. அதனால இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். அடுத்து சாதம் ரெடியாகி இறக்கும்போது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாங்க.
அரிசியை ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அடுத்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம தக்காளி அரைக்க யூஸ் பண்ண மிக்சி ஜாரோட அந்த தண்ணி, அடுத்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி அளவாக சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நம்ம உப்பு டேஸ்ட் பண்ணி பார்க்கணுங்க. உப்பு கொஞ்சம் நார்மல் அளவை விட கொஞ்சம் அதிகமாக இருந்தால் அது சாதத்துலலாம் ஏறி வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்குங்க. உப்பு பார்த்துட்டு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இனி குக்கரை மூடி போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. குக்கரில் ப்ரெஷர் டவுன் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு பாருங்கள் எவ்வளோ அருமையாக ரெடி ஆயிருக்குன்னு. குழையவே இல்லைங்க, உதிரு உதிராக சாதம் சூப்பராக ரெடி ஆயிருக்குங்க. அவ்வளோதான், டேஸ்டியான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு கிளறு கிளறிட்டு பரிமாறிக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியான அதே மாதிரி சாதம் குழையாத சூப்பர் ட்ரிக்கில் ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய தக்காளி சாதம் ரெடி பண்ணியிருக்கிறோங்க. இதுக்கு வெங்காய பச்சடி வச்சு சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். இல்லைன்னா சட்னி அரைச்சிக்கலாம், இல்லையே அப்படியே சாப்பிட்டாலுமே டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.